Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி ஒன்று நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அனு வந்து காளிமுத்துக்கிட்ட பயங்கரமாக பேசிட்டா. யார் அந்த காளிமுத்துனா சேரனோட அப்பா. அவர்கிட்ட வந்து, ஏங்க சின்ன பசங்க நாங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் தப்பு பண்ணது ஓகே, உங்கள் பையன் என்னோட பர்மிஷனோட தான் என் கழுத்தில் தாலி கட்டினான், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு எங்கள் அண்ணன் வந்து அராஜகமாக தாலி கட்டினானே அவனையே ஏற்றுக்கிட்டு இப்போ ஏன் எங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சரியான கேள்வியாக கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அணுவை பார்க்குறப்ப. ஸோ இதுலேயே வந்து அவர் வந்து ஆமாப்பா நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் மனசாட்சி உறுத்தி இருக்கும். ஆனால் வந்து அவரோட ஈகோ அதை விட்டு கொடுக்கல. அவர் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கு முன்னாடியே வந்து அவன் இன்னும் கொஞ்சம் பேச, எங்கப்பா எப்படி பேசுற அப்படின்ட்டு அடிக்க போக, பார்த்தீங்களா உங்கள் பையனுக்கு உங்கள் மேலே எவ்வளோ பாசம் இருக்குது, இப்போ கூட எனக்கு தான் சப்போர்ட் பண்ணாமல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினதில்ல. ஸோ அவருக்கு மன உருகிருச்சு, தப்பு பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி அன்பை கூப்பிட்டு பேச போகிறாரு. நான் அவன்கிட்ட பேசணும், மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் இவங்க வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, அன்பையும் ஏற்றுக்கிட்டாங்க, அவன் புருஷனையும் ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப ஒரு சைடு ஓகே, இன்னொரு சைடு ராஜேஸ்வரியை கலையரசியை ஏற்றுக்கிட்டா வந்து ட்ராமா முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. நாளைக்கு வந்து இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. காளிமுத்து வந்து சேரன்ட்ட பேசிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. ஏதாவது ரோட்லேயே எங்கேயாவது ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுது மீட் பண்ணுற மாதிரி, அந்த டைமில் வந்து அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி ஏதாவது சீன் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத.